Welcome to Ezhil Talks. பச்சை பசேல்னு புல்வெளி, அதுக்கு நடுவில் ஒரு பக்கம் இடிபாடுகளுக்கு இடையில ஒரு மொட்டை கோபுரம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்திரலோகமானு பிரமிச்சு போகிற அளவுக்கு அற்புதமான கோவிலுங்க. ஒவ்வொரு கல்லும் ஒவ்வொரு கதை சொல்லுது நம்ம கிட்ட. அழியாத சோழர் பெருங்கோவில்கள்னு தஞ்சை பெரிய கோவில், கங்கை கொண்ட சோழபுரம், ஐராவதேஸ்வரர் கோவில் மூணையும் சொல்வாங்க. சரி, இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தோன்னா, கோவில் நகரம்னு கேட்டால் உங்களுக்கு எந்த ஊர் ஞாபகத்துக்கு வரும்? கும்பகோணம் தானே? அட ஆமாங்க, கும்பகோணம் பக்கத்தில் தாராசுரத்தில் இருக்கிற ஐராவதேஸ்வரர் கோயில் தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சோழ மன்னர்கள் காலத்தில் ராசராசபுரம்னு அழைக்கப்பட்ட இந்த ஊர் காலப்போக்கில் ராராபுரம், தாராபுரம்னு மருவி இப்போது தாராசுரம்னு அழைக்கப்படுது. சோழர்களின் இரண்டாம் தலைநகரமாக இருந்த பழையாறையின் ஒரு பகுதியாகவும் இருந்துச்சு. தஞ்சாவூர் கூட சோழர் காலத்தில் ராஜராஜேஸ்வரன்னு சொல்லுவாங்க இல்லை, அந்த மாதிரி. 11ஆம் நூற்றாண்டில் இரண்டாம் குலோத்துங்கனோட மகன் இரண்டாம் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டது தான் இந்த கோவில். கிழக்கு நோக்கி இருக்கிற கோவிலுக்கு 7 நிலை ராஜகோபுரம் கட்டியிருக்காங்க. பின்னாடி காவேரியில் வந்த வெள்ளம் போரினால் சுத்தமாக இடிஞ்சு போயிருக்கு. காலம் மிச்சம் வச்சிருக்கிறது இந்த மொட்டை கோபுரம் மட்டும்தான். இந்த பசுமையான புல்வெளி தான் வெளி பிரகாரமாக இருந்திருக்கு. அதில் நிறைய மண்டபங்கள் இருந்ததும் அகழ்வாராய்ச்சியில் நமக்கு தெரிய வருது. இந்திய தொல்லியல் துறை தான் இதை இப்போ பராமரிக்குது. தஞ்சை பெரிய கோவில் மாதிரியான விமானம், அப்புறம் சுற்று பிரகாரமும் 3 நிலை கோபுரமும் தான் இப்போதைக்கு எஞ்சி இருக்கு. உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே நந்தி மண்டபம் இருக்குது. அது ஒரு பெரிய மண்டபமாக இருந்திருக்கணும். இப்போது நந்தி மண்டபத்தோட ஒரு பிள்ளையார் பலிபீடம் மட்டுமே இருக்குங்க. சுற்றியும் கட்டி இருந்த போர்ஷன்லாம் இடிஞ்சு போயிடுச்சு. இந்த மண்டபத்தோட விசேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேலே ஏறி போகிற படிக்கட்டுகள் இசை படிக்கட்டுகளாக அமைச்சிருக்காங்க. சரிகம பதனின்னு ஒவ்வொரு ஸ்வரமும் ஒவ்வொரு படியிலையும் கால் வைக்கும்போது கேட்கும். பட் இப்போது அதை பூட்டி வச்சிருக்காங்க.
டேமேஜ் ஆகுதுன்னு தான் பூட்டி வச்சுருக்காங்க. ஆனாலும் கம்பி வழியாக கல்லை தூக்கி போட்டு செக் பண்ணிகிட்ருக்காங்க நம்ம மக்கள். கோபுரத்தை தாண்டி உள்ளே போன உடனே மகா மண்டபம் ரொம்ப அழகாக தெரியுது. இதோட இன்னொரு பேர் ராஜகம்பீர மண்டபம். இரண்டாம் ராஜராஜனோட இன்னொரு பேர் ராஜகம்பீரங்கிறது ஒரு வரலாற்று செய்தி. யானைகளாலையும் குதிரைகளாலையும் இழுத்துட்டு போகிற மாதிரி தேர் போன்ற அமைப்பில் இருக்கிறது இந்த மண்டபம். இது கரக்கோவில் வகையை சார்ந்தது. நிறைய டேமேஜ் ஆகியிருந்ததை தொல்லியல் துறை சரி செஞ்சு வச்சுருக்காங்க. இதெல்லாம் இன்றைக்கும் இந்திய சிற்பக்கலையின் அடையாளங்களாக பார்க்கப்படுது. ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கிற மகா மண்டபத்தில் சிற்ப வேலைப்பாடுகள் கொண்ட தூண்கள் இருக்குது. தூண்களில் நர்த்தன கணபதியோட உள்ளங்கை அகல சிற்பம் இருக்குது பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குல்ல. அப்புறம் நாட்டிய முத்திரை காட்டும் பெண்களின் சிற்பங்கள், வாத்திய குழு, புராண கதை, இதெல்லாம் சென்டிமீட்டர் அளவில் தாங்க இருக்குது. ஆனால் ரொம்ப தெளிவாக செதுக்கியிருக்காங்க பாருங்களேன். மகா மண்டபத்தில் 6 வரிசையில் 8 தூண்கள்னு 48 கலை அம்சமான தூண்கள் இருக்குது. எல்லா இடங்கள்லையும் புராண கதைகளோட தொடர்புடைய சிற்பங்கள் அவ்வளோ அழகு. ரெண்டாம் ராஜராஜ சோழன் சைவ சமயத்தின் மீது ரொம்ப ஈடுபாட்டோட இருந்திருக்கான். சிதம்பரம் கோவிலில் சேக்கிழார் தன்னோட பெரிய புராணத்தை அரங்கேற்றிய பொழுது சோழ இளவரசனாக இருந்தவன் இரண்டாம் ராஜராஜன்.
சேக்கிழாரின் வாய்மொழி வாயிலாகவும் பெரிய புராணம் புத்தகம் வாயிலாகவும் சைவ சமய அடியார்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு பெரிய புராணம் முழுவதையும் சிற்ப காட்சிகளாக வடிக்க நினைத்தான்.
இரண்டாம் ராஜராஜன் பேரரசனா முடிசூட்டிக்கிட்டதுக்கு அப்புறமா சேக்கிழாரின் வழிகாட்டுதலோடு இந்த கோயிலை வடிவமைத்து அடியார்களின் வரலாற்றை தொடர் சிற்ப காட்சிகளாக இடம்பெறச் செய்தான்.
பெரிய புராணத்தில் வர்ற இளையான்குடி மாறனார் கதையை எவ்வளவு அழகாக தொடர் சிற்பங்களாக வடித்து வச்சுருக்காங்க பாருங்களேன். சிவபெருமான் அடியார் வடிவில் வர்றதும் அபயக்கரம் காட்டி அருள் ஆசி வழங்குறதும் பெரும் ஜோதியாக மாறியதும் காட்சிப்படுத்தி இருக்காங்க. தீச்சுடர் வடிவங்களை கல்லில் எப்படி வடிச்சிருக்காங்கல்ல. இப்படி இங்கே இருக்கிற ஒவ்வொரு சிற்ப காட்சியையும் பெரிய புராணத்தோட ஒப்பிட்டு பார்க்கும் பொழுதுதான் சோழ சிற்பிகளோட கைவண்ணம் நமக்கு புரியும். ராஜ கம்பீர மண்டபத்தில் தனியாக ஒரு அம்மன் சன்னதியும் இருக்குங்க. இங்கே இருக்கிற கங்காதேவி சிற்பம் உலக புகழ்பெற்ற ஒன்று. ஒரு கையில் தண்ணி நிறைஞ்ச பாத்திரமும் இன்னொரு கையில் தாமரை பூவும் வச்சுக்கிட்டு ரொம்ப அழகாக இருக்காங்க கங்காதேவி. மண்டபத்தோட மேல் கூரையை கூட விட்டு வைக்கல பாருங்களேன். விதவிதமான நடன பெண்கள் நம் மனசை கொள்ளையடிக்கிறாங்க. மண்டபத்தோட தூண்கள் கூட எவ்வளோ வித்தியாசமாக கலை அம்சமாக யாழி வடிவத்தில் இருக்குது. இதோட வால் கூட எவ்வளோ அழகாக இருக்குல்ல. மகா மண்டபம் தாண்டி அர்த்த மண்டபம் வாசல்ல ரெண்டு துவார பாலகர்கள் இருக்காங்க. ரொம்ப கம்பீரமான சிவபெருமான் ஐராவதேஸ்வரர் நமக்கு தரிசனம் கொடுக்கிறார். பிரார்த்தனையை முடிச்சுட்டு வெளியில் வந்தாச்சு. மண்டபத்தோட சுற்றுச்சுவர்லையும் பிரகாரத்துலையும் சுவரின் அடிபாகத்தில் சின்ன சின்ன சிற்பங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கதை சொல்லுதுங்க. தஞ்சை பெரிய கோவிலும் கங்கை கொண்ட சோழபுரமும் ஒரு பிரம்மாண்டத்தை நம்ம கண்ணு முன்னாடி காட்டும். ஆனால் இந்த கோவில் சின்னதாக இருந்தாலும் சிற்பங்களை பார்க்கும்போது நம்மளை பிரமிக்க வைக்கிது.
குறிப்பிட்ட 10 சிற்பங்களை கொஞ்சம் பார்ப்போமா? ஃபஸ்ட்டு குகையில் தியான நிலையில் இருக்கிற யோகி. அடுத்து ஜிம்னாஸ்டிக் செய்கிற பொண்ணு 3D எஃபெக்டில் இருக்குது பாருங்களேன். மூணாவது வாத்திய கருவி வாசிக்கிற பொண்ணு, கூடவே ஒரு நடன மங்கை. நாலாவதா மெர்மைட்னு சொல்கிற கடல் கன்னி, சூப்பரில். அடுத்து வில் அம்போட ராமர். ஆறாவதா கண்ணப்ப நாயனார் பாருங்களேன், ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா செருப்போட இருக்கிற சிலையை நீங்கள் வேற எங்கேயும் பார்த்துருக்க முடியாது. ஜூம் பண்ணுறேன் பாருங்க. ஏழாவதா கையில் வீணை இல்லாத சரஸ்வதி. ரொம்ப நளினமான பெண் சிற்பம், கூடவே ஒரு குழந்தை. ஒன்பதாவது சங்கு சக்கரத்தோட விஷ்ணு. நர்த்தன கணபதிக்கு கீழே வீணையோட ஒரு பெண் சிற்பம். இதெல்லாம் சாம்பிள்ஸ் தாங்க. இன்னும் இங்கே ரசிக்க வேண்டிய சிற்பங்கள் ஏராளமாக கொட்டி கிடக்கே. அம்மன் சன்னதி தனியாக இருக்குது. அம்பாள் தெய்வநாயகி. 2004 உலக பாரம்பரிய சின்னமாக இந்த கோவிலை அறிவிச்சிருக்காங்க. 1980 கால் சாகன்கிற அமெரிக்க வானியல் அறிஞர் இந்த கோவிலுக்கு வந்திருக்கார். தன்னோட டிவி டாக்குமெண்ட்ரியில் 10வது சீரியலில் இந்த கோவில் பற்றியும் இந்து மதம் அப்புறம் சிவனை பற்றியும் நம்ம இந்திய கலாச்சாரத்தை பற்றியும் சொல்லியிருக்கிறது ரொம்ப பெருமைக்குரிய விஷயம். எல்லா கோவில்லையும் இருக்கிற மாதிரி இந்த கோவில்லையும் கல்வெட்டுகள் இருக்குது. அதில் குறிப்பிடத்தக்க விஷயம் என்னென்னா, கோவிலில் இருந்த 108 ஓதுவார்களை சிலையாக வடித்து அவங்க ஊர் பெயரோட குறிப்பிட்டு வச்சிருக்கார் இரண்டாம் ராஜராஜன். அதோட கோவிலில் 4 பக்கமும் இருக்கிற சிலைகளையும் குறிப்பிட்டு கல்வெட்டு வச்சிருக்காங்க. பாண்டியர்களோட ஏற்பட்ட போர், அதுக்கப்புறம் மாலிக்காபூர், முகமது பின் துக்ளக் படையெடுப்பு, இதனால் கோவில் சிதிலமடைஞ்சு போயிடுச்சு. அப்படி சிதிலமடைஞ்ச சிலைகள் எல்லாம் கலெக்ட் பண்ணி அருங்காட்சியகத்தில் வச்சுருக்காங்க இந்திய தொல்லியல் துறை. நாங்கள் கோவிலில் கிட்டத்தட்ட 2-3 மணி நேரம் சுற்றி பார்த்தோம். அந்த பிரமிப்பிலேருந்து வெளியே வரவே கொஞ்சம் நேரம் ஆச்சுங்க. வெளியில் வந்தால் இன்னொரு ஆச்சரியம், வரலாற்று பேராசிரியர் தெய்வநாயகம் சார் அவரோட ஸ்டூடெண்ட்டோட வந்திருந்தார். அவரோட பேசி கொஞ்சம் ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு வந்தோம்.
இங்கே இருக்கிற சின்ன சின்ன சிற்பங்களுக்கும் பின்னாடி பெரிய பெரிய கதைகள் இருக்குது. இன்னும் நிதானமாக பார்த்து ரசிக்கணும், இன்னொரு தடவை வரணும்னு பிளான் பண்ணியிருக்கோம். ராஜ கம்பீரன் மண்டபத்தோட architecture பார்த்தீங்கன்னா சிதம்பரம் கோவிலில் இருக்கிற நாட்டிய சபா மண்டபமும் பூரி கொனார்க் கோவில்லையும் ஒத்து இருக்கிறதா ஒரு கருத்து இருக்குது. சோழ ஆர்கிடெக்சரில் சிற்பங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கட்டியிருப்பாங்க. ஆனால் தாராசுரம் கோவிலில் பார்க்குற இடங்கள் எல்லாமே சிற்பங்களாக இருக்குது. சிற்பிகளின் கனவு உலகம்னு கூட இதை சொல்லலாம். தாராசுரம் கோவில் இந்தியாவின் கலை பொக்கிஷம் என்பதில் கொஞ்சமும் சந்தேகம் இல்லைங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி.